வணக்கம். நாங்கள் மதுரை சித்திரை திருவிழா வந்து பேசுகிறோம். தேனூர் மண்டபப்படி எனக்கு பின்னாடி இருக்கிறது தான் தேனூர் மண்டபப்படி. மற்ற இடத்துல பார்த்தீங்கன்னா சாப்பாடுலேருந்து தண்ணி எல்லாம் தருவாங்க. ஆனால் இங்கே வந்து தாகத்தையும் தீர்க்கணும் பசியும் தீர்க்கணும் அப்படின்றதுக்காக நாங்கள் தேனூர் மக்களோட நல்ல ஒரு எண்ணத்துலேயும் எங்களுடைய ஒரு மாத சம்பளத்துலேயும் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து இந்த மாதிரி நாங்கள் தண்ணி பழம் டொனேட் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம நாட்டுடைய நம்ம மக்கள் நம்ம என்ன சொல்கிறது, மதுரை மீனாட்சி அம்மனோட நினைவாக என் பிள்ளைக்கு நான் மீனாட்சின்னு தான் பேர் வச்சுருக்கேன். மூத்த பிள்ளைக்கு. ரெண்டாவது பிள்ளைக்கு நான் டேஜா ஸ்ரீன்னு பேர் வச்சுருக்கேன். டேஜா ஸ்ரீ பிறந்ததுலேருந்து எனக்கு ஒரு ஆசை, இந்த போல் ஞாபகத்தமாக நம்ம ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படின்றதும், இந்த போல் ஞாபகத்தமாக நான் இந்த மாதிரி செய்யணும் அப்படின்றதும் எனக்கு ஊக்குவிச்சது என்னோடய ஒய்ஃப் தான். இவங்க தான் சொன்னாங்க நம்ம ஏதாவது செய்வோம் அப்படின்ட்டு. சரி, எல்லோரும் எல்லா இடத்தையும் கொடுக்குறாங்க, நம்ம வந்து நம்ம ஊரோட பெருமையை காப்பாற்றுறதுக்காக தேனூர் மண்டபப்படி அப்படின்ற ஒரு ஊர் இருக்குது. அந்த மண்டபப்படி யாருக்கும் தெரியலை. இருந்தாலும் அங்கே வாரவங்களுக்கு நிழலும் கிடையாது, ஒதுங்கிறதுக்கு வெயில். மற்ற இடத்துல கூட சாமி நின்று போகிறதுக்கு இடம் இருக்குது, இங்கே வந்து நிற்கிறதுக்கு இடமும் இல்லை. வாரவங்களும் தாகத்தில் இருக்காங்க. அவங்களோட தாகத்தையும் தீர்க்கணும், பசியும் ஆற்றணும். சின்ன சின்ன பிள்ளைங்க அதிகமான அளவுங்க கூப்பிட்டு வருவாங்க. ஏன்னா இங்கே நெரிசல் அதிகமாக இருக்காது அப்படின்னு ஒரு காரணத்திற்காக நாங்கள் அந்த பிள்ளையுடைய நல்ல எண்ணத்தையும் கணக்கில் வச்சு நாங்கள் அவங்களுக்கு சேர்த்து நல்லதாக ஒன்று செய்யணும் அப்படின்றதுக்காக நாங்கள் இந்த தண்ணி போஸ்ட், அதாவது வாட்டர் மேலன் அப்படின்ற ஒரு குளிர்சாதன நல்ல ஒரு பொருளை கொடுத்து ரெண்டாவது பொம்பளை பிள்ளை பிறந்ததோட ஞாபகார்த்தமாக நாங்கள் இதை டொனேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ரெண்டாவது பொம்பளை பிள்ளை பிறந்தது
இது வருஷம் வருஷம் தொடங்கணும், இன்னும் மேலும் மேலும் நாங்கள் அதிகமாக செய்யணும் அப்படின்னு நாங்கள் ஆசைப்படுறோம். அது அந்த மீனாட்சி தாயோட அருளாலையும் என் பிள்ளைனாலும் நாங்கள் கண்டிப்பாக செய்வோம் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம்.
எதனால பொம்பளை பிள்ளைக்கு இவ்வளோ முக்கியம்?
இது ஏன்னா நம்மளோட நாட்டோடைய கண்களே பெண்கள் தான். ஆண்களுக்கு சரிசமமானவங்க பெண்கள், ஆனால் ஆண்களை விட பலமானவங்க பெண்கள் தான். என்ன காரணம்னு சொல்கிறீங்கன்னா, இன்டெலிஜென்ட்டாக யோசிப்பாங்க, இன்டெலிஜென்ட்டாக எதுவும் தனித்து முடிவெடுப்பாங்க. ஆண்கள் வந்து பெண்கள் இல்லாமல் ஆண்கள் வாழ முடியாது, ஆனால் ஆண்கள் இல்லாமல் பெண்கள்னால வாழ முடியும். அதுக்கு
இப்போ ஒரு பொம்பளை பிள்ளை பிறந்தாலே ரொம்ப யோசிப்பாங்க. நீங்க ரெண்டாவது பொம்பளை பிள்ளை வேணும்னு யோசிச்சீங்க.
நான் முதல் பிறந்தது பொம்பளை பிள்ளை தான், ரெண்டாவது பிறந்ததும் எனக்கு பொம்பளை பிள்ளை தான். அதை பற்றி நான் கவலைப்படலை. எனக்கு வந்து ரெண்டுமே எனக்கு ஆம்பளை பையனும் ஒன்று தான், பொம்பளை பிள்ளையும் ஒன்று தான். ஏன்னா எல்லாமே நம்ம நாட்டுக்காகத்தான். நம்ம நாடு நல்லா இருக்கணும் அப்படின்னா நம்ம பிள்ளைகளை ஒழுங்காக வளர்க்கணும். மற்றபடி இப்போ இது பார்த்தீங்கன்னா பசங்களை வளர்த்துட்டு அவங்க பின்னாடி நம்மளாம் ஓட முடியலை. ஏன்னா அவங்க இந்த நாட்டில் வந்து ஒயின் ஷாப்பு அது இதுமா ஓடித்துறாங்க. அவங்கள வந்து நம்ம வந்து கட்டி காக்க முடியல. அவங்கள கட்டி காக்கணும்னா அதுக்கு இந்த மாதிரி ஒரு பெண்கள் வேணும். ஏன்னா இவங்களுக்கு தான் அதோட அருமை தெரியும். இது சாப்பிடக்கூடாது, இதோட தீன்மை என்ன அப்படின்னு பெண்களுக்கு தான் தெரியும். அதனால நமக்கு பெண்கள் கண்டிப்பாக வேணும். நம்மளோட சமுதாயம் நல்லா வளரணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் பெண்கள் கண்டிப்பான முறையில் வேணும். நம்ம ரெண்டாவது கேட்டிங்கன்னா எவ்வளவோ பெண்கள் இருக்காங்க நம்ம நாட்டில். அவங்களுடைய விழிப்புணர்வுக்காவது நம்ம பெண்களை வளர்க்கணும்.